வணக்கம். இன்று நான் மோகினி தீவு என்ற புத்தகத்தை பற்றி புத்தக விமர்சனம் செய்ய போகிறேன். இந்த புத்தகத்தை எழுதியவரின் பெயர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி. இவர் மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே உள்ள புத்தமங்கலம் என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் பிறந்த தேதி ஒன்பதாம் செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இவர் பெயரின் பொருள் இந்து கடவுள் விஷ்ணுவின் எதிர்கால அவதாரம் ஆகும். இந்த புத்தகத்தின் படவரைஞர் ஓவியர். இது இந்திய நாட்டைச் சேர்ந்ததாகும். இது இந்த புத்தகத்தை வெளியீட்டாளர் வானதி பதிப்பகம். இது வரலாற்று புதினம் என்னும் வகையை சேர்ந்தது. புத்தகச் சுருக்கம். மோகினி தீவு தமிழில் பிரபலமான புதினங்களை எழுதிய கல்கி கிருஷ்ணமூர்த்தி என்பவரால் எழுதப்பட்ட ஒரு குறு நாவலாகும். திரைப்பட கொட்டகையில் ஆங்கில திரைப்படத்தை பார்த்து வெறுத்து இருக்கும் ஒருவருக்கு பிழைப்பு தேடி பர்மா சென்ற அவரது நண்பர் ஒருவர் சொல்வது போல் அமையும் கதையே இந்த நாவலாகும். கல்கியின் நூற்றாண்டு விழா ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் மோகினி தீவு கதையை சித்திரக்கதை வடிவில் பூந்தளிர் இதழ் வெளியிட்டது. கல்கியின் கதையை சித்திரக்கதை ஏற்றவாறு குறுக்கித் தந்தவர் அவருடைய புதல்வி ஆனந்தி. சித்திரக்கதையாக வரைந்தவர் ஓவியர் வினு. நன்றி, வணக்கம்.